அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி யூனிவர்ஸ் நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஷஃபில் பண்ணி ரெண்டு செட் கார்டு எடுத்து வச்சாச்சு. செட் 1, செட் 2. உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ணணும்னு சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கூட ஒரு ஸ்பெஷல் மெசேஜாக யூனிவர்ஸ் உங்களுக்கு ஒரு சீக்ரெட்டான டோர் ஆஃப் டெஸ்டினி வச்சுருந்தா அது உங்கள் எனர்ஜிக்கு என்னவாக இருக்கும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ உங்கள் உள்ளுணர்வால் நீங்கள் மேபி கார்டை சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ செட் 1 கார்டாக விஷயங்கள் யூனிவர்ஸ் என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, செட் 1க்கான கார்டு என்னன்னு சொல்லி பார்ப்போம். சூப்பர். ஸோ உங்கள் பாஸ்டில் நிறைய வலி வேதனைகள் எல்லாம் சந்திச்சாச்சு. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்ற பாடம்லாம் சூப்பராக கற்றுக்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுடைய பாஸ்டில் இருந்து நீங்கள் ஹீல் ஆகி வர்றதை தான் இங்கே குறிக்குது. நீங்கள் நிறைய உறவுகளால் ஒரு சில பேர் ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு சிலர் வந்து உங்களுடைய பிஸ்னஸ் ரீதியாகவும் இருந்திருக்கலாம். ஏதோ ஒன்று நீங்கள் யாரை நம்புனீங்களோ அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பாராத விதமாக நிறைய காயங்களை உங்கள் இதயம் சுமந்திருக்கு, அது நல்லா தெரியுது. பட் இந்த மிடில் கார்டு அப்படி பார்க்கும்போது அழகாக வெற்றி வாகை சூடுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த ஹீல் ஆகி நீங்கள் எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து அடுத்தவங்க முன்னாடி ரொம்ப கூனி குறுகி போய் நின்ன தருணங்கள் இருக்கலாம். இல்லை இவங்க முன்னாடிலாம் நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும்னு நினச்சோமே, ஆனால் இப்படிலாம் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஃபீலில் இருக்கிறவங்களாம் கூடிய சீக்கிரம் யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்த ஒரு அழகான பிளஸ்ஸிங் தான் நான் சொல்லணும். ஏன்னா வெற்றி வாகை சூட போகிறீங்க. எதில் உங்களை ப்ரூஃப் பண்ணணும், நீங்கள் யார் எப்படின்னு காட்டணும்னு நினச்சிங்களோ அதை நீங்கள் காட்ட போகிறீங்க. நிறைய உங்களுக்கு அபண்டன்ஸ் கிடைக்க போகுது. இனி உங்கள் பார்வை வந்து நேர்கொண்ட பார்வையாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய அந்த பார்வையை சந்திக்கிறதுக்கு இனி யாருக்குமே கட்ஸ் இருக்காது. அப்படி நெஞ்ச நிமிர்ந்து தில்லா நீங்கள் பார்க்காத விஷயங்களே கிடையாது. நீங்கள் நான் அனுபவித்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையும் இந்த எனர்ஜிஸ்லாம் கலெக்ட் பண்ணி பார்க்கும்போது அதுதான் சொல்ல தோணுது. நிறைய அபண்டன்ஸ் இருக்குது. நீங்கள் பொருளாதார மேன்மை உங்களுக்கு அதிகமாக அப்படியே வந்துக்கிட்டே இருக்க போகுது அப்படின்னு குறிக்குது. பட் இங்கே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா வீல் ஆஃப் ஃபார்ச்சூன். ஸோ உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள்லாம் உருவாகுது. ஆனால் நீங்கள் வந்து எவ்வளோ விழிப்புணர்வாக இருக்கீங்க அப்படின்றது தான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஏன்னா அந்த சக்கரம் நீங்கள் காலத்தை சரியாக பயன்படுத்தலைன்னா அது மேலேயும் கொண்டு போய்விடும், கீழேயும் தள்ளிவிடும் அப்படின்றதையும் இங்கே குறிக்குது. ஸோ இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் அண்டு இங்கே இந்த கார்டோட ஹார்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றங்கள் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஸோ நல்ல அதிர்ஷ்டம் உதயமாகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் இதுவரையும் நீங்கள் ஒரு லக்கே இல்லாத பர்சன், நம்ம ஏதாவது ஸ்டார்ட் பண்ணோம்னு நினச்சா ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்குன்னு அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமே வந்து உங்களுடைய விதி வந்து கண்டிப்பாக மாறும். மேபி உங்களுடைய சோல்மேட்டை மீட் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்புகள் கிடைக்கலாம். சோல்மேட்டை வந்து என்ன சொல்கிறது, யாராக வேணா இருக்கலாம் இல்லையா? அந்த ஆத்ம தோழர்கள் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கிற ஒரு பர்சனை தான் நீங்கள் நிச்சயமாக வந்து சந்திப்பீங்க அப்படின்னு தோணுது. ஸோ கிட்டத்தட்ட வெற்றி உங்ககிட்ட நெருங்குது, அதுக்கான காலம் வந்துக்கிட்டே இருக்குன்றத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு யூனிவர்ஸ் டோர்ஸ் ஆஃப் டெஸ்டினி உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ உங்களுக்காக பிரபஞ்சம் என்ன கதவு திறந்து வைக்க காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, செட் ஒன்றுக்காக ப்ளீஸ் ப்ளீஸ். சரி, உங்களை எடுப்போம். டோர் ஆஃப் மிஸ்ட்ரி, வாவ், பாருங்கள். ஸோ என்னென்ன சீக்ரெட்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள்லாம் வரப்போகுது. ஸோ புது புது சஸ்பென்ஸ் இருக்குது, நிறைய உங்களுக்காக வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இந்த வீல் ஆஃப் ஃபார்ச்சூனுக்கு ஏற்ற மாதிரியே தான் சில விஷயங்கள் உங்களை நோக்கி வரப்போகுதுன்றது நல்லா தெரியுது. ஏன்னா இவங்களும் உங்களுக்கு சொல்லப்படுற விஷயங்கள் வந்து நிறைய சூழ்ச்சிகள் இருக்குது, தெளிவின்மை இருக்குது உங்ககிட்ட. ஆனால் நீ அதெல்லாம் வந்து புரிஞ்சிக்கணும், சுதாரிச்சிக்கணும்னு யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இனி வர காலங்களில் இந்த விஷயங்களை உங்களுக்கு எவ்வளோ தூரம் பொறுத்துக்கிட்டு தைரியமாக நீங்கள் செயல்படுத்தணும் அப்படின்றது உங்ககிட்ட தான் இருக்குது. ஸோ செட் 1 கார்டுக்கான விஷயங்கள் இதுதான். பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துருங்க. God bless you guys, thank you. Okay, set 2க்கான card என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னு. வாவ், உங்களுக்கும் இந்த மிடில் ஆஃப் கார்டு சரியான மெசேஜ், சூப்பர். ஸோ பாஸ்டில் ஃபைவ் ஆஃப் கப்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் வந்து உங்ககிட்ட ரொம்ப தந்திரமாக பேசி உங்ககிட்ட இருக்கிற சில விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் அப்படியே முழுசாக இழந்துட்டீங்கன்னு உங்களையே நம்ப வச்சுருக்காங்க. அப்படி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ நீங்கள் வந்து முதல்ல உங்களுடைய மன அமைதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கண்டிப்பாக நீங்கள் அதை கொடுத்தே ஆகணும். நிறைய யோசிக்கிறீங்க, ரொம்ப தனிமையாகவே இருக்கீங்க. ஸோ உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு கூட இப்போ நீங்கள் ரொம்ப ரொம்ப தயங்குறீங்க. ஏன்னா உங்களுடைய சூழ்நிலைகள் வந்து அவங்க எப்படி எடுத்துப்பாங்கோ அப்படின்ற ஒரு பெரும் சுமையெல்லாம் நீங்கள் தேவையில்லாமல் ரொம்ப சுமக்கிறீங்க. ஆக்சுவலாக அது உங்ககிட்ட தான் இருக்குது. அந்த வாய்ப்புகள் நீங்கள் இன்னும் திரும்பி பார்க்கல. இந்த கார்டில் அவங்க எப்படின்னா, அவங்க முன்னாடி கொட்டி போனதை தான் ஃபீல் பண்ணுறாங்க தவிர பின்னாடி இருக்கிற அந்த விஷயங்களை அவங்க கவனிக்காமல் அதை பற்றி கவலைப்படுறாங்க. அதுதான் உங்களுக்கு இப்போ சொல்லப்பட வேண்டியது. ஸோ நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. அது உங்களுக்கு வந்து இப்போதைக்கு சாதகமாக அமையாது. அப்படி தான் உங்கள் பாஸ்டில் நீங்கள் வாழ்ந்திருக்கீங்க. அது தெரியாமல் நீங்கள் மேபி கொஞ்சம் நஷ்டங்கள்லாம் நீங்கள் ஏதோ ஒரு வகையில் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ரிலேஷன்ஷிப் வைஸ் பார்த்தீங்கன்னா, உறவுகள் இடையே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சண்டை சச்சரவுலாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அது கூட உங்களால் கிடையாது. நீங்கள் உங்கள் பாஸ்டில் யார்கிட்டேயோ இருந்த சில விஷயங்கள் உங்கள் உறவுங்க கிட்டே இருக்க அந்த பாதிப்பு, மனவிரிசல், இந்த மாதிரிலாம் நீங்கள் சில விஷயங்கள் நீங்கள் யோசிச்சிருக்கீங்க. யா, அப்படி தான் எனக்கு சொல்ல தோணுது. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். பட் உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற அந்த மெசேஜ் பார்த்தீங்களா, ஸ்ட்ரென்த்து கார்டு. உங்களுடைய ஆற்றல் உங்களுக்கே தெரியல. ஸோ நீங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த ஆன்மா, ரொம்ப தைரியம் உங்களுக்கு ஜாஸ்தி. எவ்வளோ ஒரு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை ரொம்ப திறமையாக கையாளக்கூடியவங்க. இங்கே ஒரு கர்ஜிக்கிற சிங்கத்தை இப்படி தலையில் தட்டி ஒரு குழந்தை மாதிரியோ இல்லை நம்ம வளர்க்குற பெட்டு மாதிரி மாற்றுற அளவுக்கு உங்களுக்கான அந்த எனர்ஜி இருக்குன்னா அப்போ நீங்கள் யாருன்னு யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு யூனிவர்ஸ் இந்த மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் உங்களை மறந்துட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா உங்களுடைய ஆற்றல் என்னன்னே நீங்கள் தெரியாத அளவுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே உங்களை போட்டு அப்படியே டம்ப் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு தான் நான் சொல்லணும். இன்ஃபினிட்டி சிம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஸோ உங்களுக்கு ஏதோ ஒரு பேட்டர்ன் உங்கள் லைஃப்பில் சுற்றி சுற்றி நடக்குது. அது என்னன்னு கண்டுபிடிங்க. அது நீங்கள் அது முயற்சி பண்ணி அதுலேருந்து வெளியே வரலன்னா அது உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்ன்றதையும் குறிக்குது. நீங்கள் ரொம்ப தூய்மையானவர், மென்மையானவர். அதனால தான் உங்களை இப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற சில விஷயங்கள்லாம் தோணுது. சில காலம் வந்து உங்களுக்கு அமைதி இல்லாமல் மற்றவங்க உங்களை தாழ்த்தின மாதிரிலாம் உங்களுக்கு தோணியிருக்கலாம். ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு கம்பல்சரி மன அமைதி தேவை. அந்த மன அமைதியில் தான் சில யோசனைகள் உங்களுக்கு பிறக்கும். ஸோ நீங்கள் எவ்வளோ சக்தி வாய்ந்த ஆள், எவ்வளோ தைரியம், தன்னம்பிக்கையுடைய ஆள், உங்களுக்கு உள் வலிமை அதிகம், இன்னர் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. அதை நீங்கள் பிலீவ் பண்ணணும் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஜஸ்டிஸ் கார்டு பொறுத்த வரையும் பாருங்கள், நீங்கள் எதால் இல்லை யாரால் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கான தீர்ப்பு உங்களுக்கு நிச்சயமாக பிரபஞ்சம் கொடுக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் நீங்கள் என்ன தான் நடந்தாலும் சரி, உங்களுக்கு இங்கே சொல்லப்பட வேண்டிய விஷயமா என்ன யூனிவர்ஸ் பார்க்குறாங்கன்னா, என்ன நடந்தாலும் நேர்மையை மட்டும் விட்டுறாதீங்க. நீங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டிய விஷயமே இதுதான், நேர்மை, நேர்மை, நேர்மை. ஆல்ரெடி என்ன விஷயங்கள் உங்களுக்கு எதிர்மறையாக சில விஷயங்கள் செஞ்சு உங்கள் உறவுகளுக்குள்ளேயே என்ன நடந்திருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பிஸ்னஸ் ரீதியாக என்ன நடந்திருந்தாலும் சரி, நீங்கள் ரொம்ப நேர்மையாக நடக்கிற பட்சத்தில் அதற்கான தீர்வு உங்களை வந்து சேரும் அப்படின்னு தான் பிரபஞ்சம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன லெசன். இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கணும் அப்படின்றது தான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் இந்த கார்டு இங்கே சொல்லுது. ஸோ உங்களுக்கு பிரபஞ்சம் வந்து என்ன ரகசிய கதவு வச்சுருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ டோர் ஆஃப் டெஸ்டினி உங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, செட் 2க்கான என்ன மெசேஜ், பிரபஞ்சம் வந்து என்ன டோர் வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ உங்களுக்கு என்ன, வாவ், டோர் ஆஃப் லேர்னிங் பாருங்கள். ஸோ நீங்கள் புதுசு புதுசாக சில விஷயங்கள் நீங்கள் கற்றுக்கணும். அது உங்கள் அறிவு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், உங்கள் படிப்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். நீங்கள் உங்களை எப்படிலாம் டெவலப் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்றத நீங்கள் லேர்ன் பண்ணணும். ஸோ அதுக்காக பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு நீங்கள் நிறைய கற்றுக்கணும், இன்னும் உங்களை நீங்கள் புரிஞ்சிக்கணும், அதுக்கான கதவு தான் உங்களுக்கு திறக்கப்பட போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப பிளஸ்டாக நான் ஃபீல் பண்ணுறேன் செட் 2. ஏன்னா உங்களுடைய இந்த பரிணாமம் வந்து உண்மையிலேயே ரொம்ப வரவேற்கத்தக்கது இல்லையா? ஸோ செட் 2 உங்களுக்கு இதெல்லாம் பொருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, பொருந்தலைன்னா தவிர்த்துக்கோங்க. Thank you so much. God bless you guys.